முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. பயந்திருங்கன்னு சொல்லப்பட்டு வாசிங்க.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை.
ம் ம் அந்த ஆண்டவருக்கு பயப்படுங்க. அவர் பயங்கரமான தேவன், இரக்கமுள்ள தேவன் தான். கிருபையை கொடுத்து அந்த கிருபையை நீங்க நஷ்டப்படுத்தும் போது உங்களுக்குள்ள அந்த கிருபையின் வாசல் அடைக்கப்பட்டு போகும். அதுக்கு பிறகு நீங்க அழிஞ்சுதான் போவீங்க. உங்களுக்கு ஜெபம் ஏறெடுக்க, அதாவது உங்களால் ஜெபமே உங்களுக்கு பண்ண முடியாது, ஜெபம் கேட்கப்படவும் போறாது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்து, நீங்க எல்லாருமே அவருக்கு பயந்துருங்க. வேதம் சொல்லுது, அவருக்கு பயந்தவர்களுக்கு குறையில்லை. அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த வேத வசனத்துக்கு பயந்து, அப்ப இதுவரைக்கும் எனக்கு விருப்பப்படிதான் ஜெபம் பண்ணேன், இனி அந்த ஜெபம் கேட்கப்படாது, நான் விட வேண்டியதை விடணும், என் இருதயத்தின் பாவத்தை விடணும், என் இருதயத்தினுடைய அக்கிரமங்கள், கோபங்கள், வைராக்கியம், வாசியை விடணும், விட்டு தான் ஜெபிக்கணும்னு சொல்லி தேவனுக்கு பயந்து நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு குறையும் வராது. வேதம் தெளிவா சொல்லுது, அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. அவருக்கு பயந்தவர்களுக்கு, இந்த சுவிசேஷத்தை கேட்டு அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. பயந்து விட வேண்டியதை விட்டு ஜெபித்து பாருங்க, உள்ளங்கைக்குள்ள வைத்திருப்பாரு. அவருடைய நாமத்துல கேட்கறவங்க எல்லாம் தருவாரு. ஆசீர்வாதம் உள்ளவங்களாக யோசேப்பை போல கனி தரும் திராட்சை செடியா இருந்து வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. யாரு பார்த்தாலும் யார் இடைப்பட்டாலும் அவங்ககிட்ட ஆவியின் கனிகள் இருக்கு, அன்பு இருக்கு. அந்த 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 விசுவாசிட்ட, அந்த ஊழியக்காரங்கிட்ட, அந்த பிரசங்கியார்கிட்ட, இல்ல அந்த மனுஷன்ட்ட அன்பு இருக்கு, சாந்தம் இருக்கு, சமாதானம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லையா, நீங்க கனி இல்லாத காட்டத்தி மரம் வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டு ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு காற்றுனால் அடிக்கப்பட்டு சாம்பலும் இல்லாமல் போய் இருந்த இடம் தெரியாமலே போயிரு. கேட்டா விசுவாசிகள், கேட்டா தெரிந்து கொள்ளப்பட்டவங்கள். ஆனால் தேவன் சொல்றார், உன்னை நான் அறியேன். எப்படி அந்த சாம்பல் காற்றடிக்கப்பட்டு போன பிறகு அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்குமோ, அதே போல ஒன்னு எனக்கு தெரிய வச்சு, நான் ஐம்பது வருஷம் ஊழியம் பண்ணேன், இல்லை நான் வந்து பத்து வருஷம், இல்லை இருபது வருஷம் நான் விசுவாசியா இருந்தேன், எனக்கு ஒண்ணு தெரியாது, முடிஞ்சு போச்சு. கடைசியா ஒரு வசனம், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிங்க
அப்பொழுது கன்னிகைகளும்
பாருங்க. நீங்க உண்மையிலே சொல்லப்பட்ட தேவ வசனத்தின்படி ஜெபம் பண்ணியிருப்பீர்கள், ஜெபம் பண்ணுவீர்களே ஆனால் வேதம் சொல்லுது உங்களுக்கு பலன் நிச்சயம். அப்பொழுது ம்
அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழ்வார்கள்.
ம் ம் அப்போ நீங்க கேட்ட விடுதலை கிடைக்கும், கேட்ட ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெரியவங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வயதானவங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. விதிமுறைகளின்படி, கற்பனைகளின்படி நீங்கள் தேவனுக்கு பயந்து நீங்கள் விட வேண்டியதை விட்டு ஜெபிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. ம்
நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி
தேவனால கூட இப்ப உங்களுக்குள்ள ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், மன பிரயாசம் இருக்கும், துக்கம் இருக்கும், புள்ள கேட்கல, கடன் பாரம், பல கஷ்டம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் அவர்கள் துக்கத்தை, அது துக்கம் எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, எந்த காரணத்தினாலும் சரி, எந்த சூழ்நிலையினாலும் சரி, யாருனாலும் சரி, துக்கம் எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி ம் ஆ இப்படி ஜெபம் பண்ணாதான் உங்களுக்கு தேற்று, அது ஒரு ஒரு தேறுதல் கிடைக்கும், ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
அவர்களை தேற்றி
தேவன் சொல்றார், நான் அவங்களை தேற்றுவேன், நான் அவர்களை தேற்றி.
அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
இந்த வசனத்தை எல்லாம் உள் வாங்குங்க. சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ம் ம்
ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன்.
ம்
என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஜெபிக்க வேண்டிய பிரகாரம் ஜெபித்து விடுதலை பெற வேண்டிய பிரகாரம் நீங்க அதுக்கேற்றபடி விட வேண்டிய விட்டு ஜெபிப்பீர்களே ஆனால் நான் அளிக்கும் நன்மை. எப்படி சொல்றாரு? என் ஜனங்கள் ஒன்னு ரெண்டு பேருக்கு அந்த கிருபை கொடுப்பேன், இல்ல ஒரு சிலருக்கு தான் கொடுப்பேன் ஆண்டவர் சொல்லவில்லை. என் ஜனங்கள் திரள் திரள் கூட்டமான ஜனங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நானும் கிறிஸ்தவன் தான் சொல்லாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை என்னை விட்டு விட்டாங்க. உங்களை அநேகர் விட்டுட்டீங்க. ஜெப வாழ்க்கை இல்லை, ஜெப தியானம் இல்லை, பாடுகளை தியானிக்கிறது இல்லை, நன்றி உணர்வே கிடையாது. எவ்வளவுதான் பெற்றுக்கொண்டாலும் திருப்தி இல்லாதவங்கள நன்றியோடு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அதெல்லாம் தேவனோடு நெருங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படி நீங்க ஜெபித்து பாருங்க, நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய கவலைகளை மாற்றி சஞ்சலத்தை மாற்றி உங்களை தேற்றி ஆசீர்வதித்து சந்தோஷத்தால் நிறைத்து நன்மையினால் திருப்தியாக செய்து உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே கடைசி வரைக்கும் கனி கொடுக்கக்கூடியவர்களாகவே உங்களை வாழ செய்யக்கூடியவராகவே இருக்கிறார். செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ஜெபம். ஜெபிக்க வேண்டிய பிரகாரம் ஜெபிக்கணும். இல்லையே எந்த பிரயோஜனமும் கிடையாது.